நான்வெஜ் சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான பிரிஞ்சி சாதம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்திலே உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளான மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். ஒரு அன்னாசிப்பூ, சின்ன துண்டு பட்டை, ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். அடுத்ததாக இந்த மிக்சி ஜாரில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, கால் டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்தளவுக்கு இதை பொடி பண்ணி வச்சாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குருவோம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடான உடனே ஒரே ஒரு பிரிஞ்சி இலையை மட்டும் உள்ளே சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை சேர்த்து லேசாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா பொரிய விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு நூற்றம்பது கிராம் பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறோம். அதை இதில் சேர்த்துக்குருவோம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கிறோம். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த வெங்காயம் நமக்கு ஒரு நல்ல கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பை இந்த இடத்துல நம்ம சேர்த்து விட்டுறலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துலேயே வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த இடத்துல மல்லியும் புதினாவும் சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறோம். நல்லா கழுவிட்டு உள்ளே சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். புதினா மல்லி சேர்த்து இந்தளவுக்கு நல்லா சுருங்க வதங்கின உடனே இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிருவோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தப்பொடி அதை அந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக ஒரு தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே அந்த மசாலாவை லேசாக கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். இப்போ கலந்து விட்டுறலாம் எல்லாத்தையுமே ஒன்றா. அடுத்தது இதுக்கு தேவையான தக்காளி சேர்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு தக்காளி தான், சிம்பிளாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு வெட்டி உள்ளே சேர்த்து விட்டுருவோம். சேர்த்து விட்டுட்டு அப்படியே கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு அடி பிடிச்சிருக்கிற மாதிரி தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். தயிர் சேர்த்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அடி பிடிச்சது எல்லாமே நமக்கு மேலே எழுந்துச்சு வந்துடும். இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லா கட்டி தயிராக சேர்த்துக்கிருவோம். தயிரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த அடி பிடிச்சது எல்லாத்தையுமே சுரண்டி விடும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். இப்போ நம்ம ஆரம்பத்தில் சேர்த்த வெங்காயம், இப்போ கடைசியாக சேர்த்த தக்காளி வரைக்கும் எல்லாமே நல்லா வதங்கி ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிறோம் அந்த பொடி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி அரைச்சிருக்கிற பொடி பார்த்திங்கன்னா ஒரு டைம் பண்ணுறதுக்கு தேவையான அளவு தான். அதனால் முழுமையாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அந்த மசாலா சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அந்த தொக்கு எல்லாத்தையுமே நல்லா ஒதுக்கி விட்டுடலாம். ஒதுக்கி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு நாலு முட்டையை உடச்சி வச்சுருக்கிறோம். அந்த உடச்ச முட்டையை அந்த நடுவில் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு மெதுவாக அப்படியே கலந்து விட்டுட்டு அந்த முட்டை எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலே நல்லா பொரிய விடணும். அந்த மசாலாவோடு சேர்த்து அந்த முட்டையை மெதுவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகட்டி நகட்டி விட்டோம் அப்படின்னா அது அப்படியே வேக ஆரம்பிச்சிடும்.
முட்டை இப்போ பாதி அளவுக்கு தான் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த இடத்துல நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். அடுப்பை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் சிம்மில் வச்சுக்கிருவோம். சிம்மில் வச்சு நம்ம ரெடி பண்ணும்போது இந்த முட்டை எல்லாமே நல்லா உள்ளே பொரிஞ்சிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அடுத்ததாக இதுக்கு தேவையான அரிசி சேர்க்க போகிறோம். அரிசி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பாசுமதி அரிசி தான் எடுத்துருக்குறோம். இன்றைக்கி நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணுறதுனால ஒரு முந்நூறு கிராம் அரிசி எடுத்துருக்குறோம். மெஷர்மெண்ட் கப்லன்னா ஒரு ஒன்றே கால் கப்பு வரைக்கும் வரும். அந்த பாசுமதி அரிசியை எடுத்து நல்லா ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு இப்போ இதை தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கிற அரிசியோட அளவில் ரெண்டு மடங்கு வச்சுக்கிறணும். இப்போ நான் ஒன்றே கால் கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன், அதனால் ரெண்டரை கப்பு தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணியில் இந்த அரிசி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த ஊறி வந்த அரிசியை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே கடாயில் ஏற்கனவே அந்த முட்டை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அந்த இடத்துல அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணி எல்லாத்தையுமே மொத்தமாகவே நம்ம இதில் சேர்த்துடலாம். நீங்கள் அரிசியை தனியாக ஊற வச்சுட்டு அளவு தண்ணி ஊற்றி கூட வைக்கலாம். இல்லை இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக ஊற வச்சுட்டு மொத்த தண்ணியோடு சேர்த்து கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். எப்படி பண்ணாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சேர்த்துட்டு இந்த அரிசி எல்லாத்தையுமே அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டலாம். இப்போ அரிசி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த அரிசியை நல்லா அதில் வேக விடுவோம். இப்போ மூடி வச்சு அரிசி பார்த்திங்கன்னா நமக்கு பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்குது. அந்த தண்ணி எல்லாமே நல்லா உறிஞ்சிருச்சு. அடுத்து இதுக்கு சிம்பிளான ஒரு தம் போட்டோம் அப்படின்னா மீதம் இருக்கிற தண்ணியும் நல்லா இஞ்சிரும். அந்த பாஸ்மதியும் பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் பாதி அளவுக்கு வேக வேண்டி இருக்கிறதுனால அந்த தம்முலேயே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ தம் போடுறதும் ரொம்ப சிம்பிள் தான். அடுப்பு ஆல்ரெடி மீடியமில் எரிஞ்சிட்டு இருக்குது. அதில் பழைய தோசைக்கல்லை மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை தூக்கி வச்சிடலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் புதினா இலையை தூவி விட்டுருவோம். அடுத்து இதுக்கு மேலே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய்யை சேர்த்துக்கிறோம். நெய்யை சேர்த்துட்டு அப்படியே ஒரு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ நல்லா தம்மாகி வரட்டும். பத்து நிமிஷம் கழித்து இதை எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப அப்படியே மூடி வச்சுருக்கிறோம். மொத்தமாக ஒரு கால் மணி நேரம் கழித்து இதை தம்மை பிரிச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா அந்த பாஸ்மதி எல்லாமே நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. தண்ணி எல்லாமே சூப்பராக உறிஞ்சிருச்சு. இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பிரியாணி சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு செம்மையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் இந்த பிரிஞ்சி சாதம். சிம்பிளாக முட்டையை வச்சு நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிரிஞ்சி சாதம் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் உங்களுக்கு எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.